தாராபுரத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்க வட்ட தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் கோட்ட செயலாளர் பார்த்திபன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் டிஜிட்டல் பயிர் கணக்கீடு பணிக்கு பிறகு மாநிலங்களைப் போலவே கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும், கடந்த ஜனவரி மாதம் அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட உடன்பாடுகளை அமல்படுத்த வேண்டும், டிஜிட்டல் பயிர் கணக்கீடு பணிக்கு உரிய தொகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் தாராபுரம் மற்றும் காங்கயத்தை சேர்ந்த சுமார் 145 கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இறுதியாக வட்ட செயலாளர் விவேக் நன்றி உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தாராபுரம் கோட்ட செயலாளர் பார்த்திபன். தற்போது தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள டிஜிட்டல் கிராப் சர்வே எனும் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை பலமுறை எடுத்து கூறியும் அந்த குறைகளை நிவர்த்தி செய்யாமல் எங்களது அன்றாட பணிகளை செய்வதற்கு மிகவும் இடையூறாக இருப்பதால் மேற்படி திட்டத்தில் உள்ள குறைகளை எடுத்து கூறி இன்று கோட்ட அளவில் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த டிஜிட்டல் கிராப் சர்வே என்பது மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் தனியாக அவுட் சோர்சிங் எனப்படும் முறையில் பணியாளர்களை நியமித்து இந்த பணியை செய்தால் மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் இருக்கும். மேலும் வேலையற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பாகவும் இருக்கும். மேலும் இதற்கான தனியாக கணினி அமைப்போ மற்ற ஏற்பாடுகளை எதுவும் செய்யப்படாமல் மீண்டும் மீண்டும் எங்களையே பணி செய்வதை கூறுவது மிக மன அழுத்தத்தையும் அன்றாட பணிகளை மிகவும் பாதிப்பதாக உள்ளது என்பதை கண்டித்து இந்த போராட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.